வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
கர்ப்பிணிகள் குங்குமப்பூ சாப்பிட்டால் குழந்தை நல்ல கலரா பிறக்குமா டாக்டர்?
இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆக்சுவலாக வந்து கர்ப்பிணி வந்து ஒரு கர்ப்பம் தரிக்கையிலேயே ஒரு முட்டை, கரு முட்டையிலேருந்து வெளிப்படுற முட்டை ஒரு ஸ்பெர்ம் போய் ஃபெர்டிலைஸ் பண்ணி அது ஜைகோட்னு ஃபார்ம் பண்ணுது. அதுதான் கருன்னு சொல்கிறோம். ஸோ அந்த கரு ஃபார்ம் ஆகிற நேரத்திலேயே அந்த குழந்தைக்கான கலர், உயரம், எடை எல்லாமே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுது. அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. கர்ப்பிணி பெண்கள் குங்குமப்பூ சாப்பிட்றதுனால குழந்தை சிவப்பாக பிறக்காது. அவங்க மரபணுவில் சிவப்பாக இருந்துச்சுன்னா சிவப்பாக பிறக்கும். பட் கலர் ஒரு பிரச்சனையே இல்லை இப்போதைக்கு.